விளைநிலங்கள் போன்றதே மனிதனின் உள்ளமும் எப்போதும் வறட்சியாக இருப்பதில்லை. சில காலங்கள் வறட்சியால் விளைநிலம் வெடித்து பயனற்றதாக தோன்றினாலும், மழை காலங்களில் பசுமையாக அந்த நிலங்கள் மாறுகின்றன. அதேபோல நமது உள்ளம் எப்போதும் பசுமை நிறைந்ததாக இருக்க வேண்டுமென்றால், வாருங்கள் இந்த கதையில் காண்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுட்டெரிக்கும் வெயிலின் கடுமையால் விளைநிலம் கூட பிளந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளாக ஒரு துளி மழையும் பெய்யவில்லை. கிணறுகள் வறண்டு போயின. மரங்களின் இலைகள் வாடி விழுந்தன. முழு கிராமமும் துயரத்தில் மூழ்கியிருந்தது. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையை சமாளிக்க போராடிக் கொண்டிருந்தனர். அந்த கிராமத்தில் ஒருவர் செல்வந்தர். அவருக்கு நிலங்களும், வீடுகளும், மாடுகளும் இருந்தன. ஆனால் வறட்சியால் எதுவும் விளையவில்லை. அவரது முகத்தில் கவலையும் ஏமாற்றமும் காணப்பட்டது. “எவ்வளவு முயன்றும் பயனில்லை, என் செல்வம் அனைத்தும் வீணாகிவிட்டது” என அவர் மனம் கலங்கினார். அதே கிராமத்தில் மற்றொருவர் சிறிய விவசாயி. அவருக்கும் கஷ்டம் குறையவில்லை. ஆனால் காலையிலேயே எழுந்து, தன்னிடம் இருக்கும் தானியத்திலிருந்து சிறிதளவையாவது எடுத்துக் கொண்டு, ஏழைக்கு அல்லது பசிக்காரனுக்கு வழங்குவார். அவர் கூறுவார்: “இது அல்லாஹ்வுக்காக.” அவர் முகத்தில் எப்போதும் அமைதியும் நம்பிக்கையும் விளங்கியது. அவரது பிள்ளைகள் பசியால் தவித்தாலும், அவர் மனம் உறுதியாய் இருந்தது. ஒரு நாள் செல்வந்தர் அந்த விவசாயியிடம் வந்து கேட்டார். "இந்த வறட்சியில் அனைவரும் துயரப்படுகிறார்கள். ஆனால் நீங்களோ எப்போதும் அமைதியாய் சிரித்துக்கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் மனம் இவ்வளவு நிம்மதியாக இருக்கிறதற்கு காரணம் என்ன? அந்த ஏழை விவசாயி பணிவுடன் சிரித்துக்கொண்டு கூறினார். "ஐயா, மனிதனுடைய செல்வம் என்பது பணத்தில் அல்ல, மனதில் இருக்கும் ஒளியில்தான். நான் கொஞ்சமாவது தர்மம் செய்கிறேன். அந்த ஒளிதான் என் மனதை தெளிவாக வைத்திருக்கிறது. நீங்கள் உங்களது செல்வத்தை சேர்த்து வைத்துள்ளீர்கள். அதனால்தான் உங்கள் மனம் இருளால் சூழப்பட்டுள்ளது. இந்த வறட்சி ஒரு சோதனைதான் நண்பா. அவர் மெதுவாக வறண்ட மண்ணை எடுத்துக் கொண்டு கையில் பிடித்தார். இப்போ இப்போது உயிரில்லாமல் இருக்கும். ஆனால் ஒரு நாள் இதே மண் மீண்டும் பசுமையடையும் என்பதை நீங்கள் மறுக்க முடியுமா? அந்த வார்த்தைகள் செல்வந்தரின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவர் வீட்டுக்குச் சென்று, தன் களஞ்சியத்தில் இருந்த தானியத்தை எடுத்து ஏழை மக்களிடையே பகிர்ந்தார். அவரது மனம் சுமையின்றி லேசானது. அந்த இரவு அவர் பல ஆண்டுகளுக்குப் பிறகு அமைதியாக உறங்கினார். சில நாட்களுக்குள் கருமுகில்கள் வானத்தை மூடின. மழை துவங்கியது. வறண்ட நிலங்கள் மீண்டும் பசுமையடைந்தன. கிராமம் முழுக்க உயிர் திரும்பியது. மக்களின் முகங்களில் நன்றி, நம்பிக்கை, மகிழ்ச்சி அனைத்தும் மகிழ் மலர்ந்தன.
பணம் மன அமைதியைத் தராது. மனதின் வெளிச்சம், அதுவே உண்மையான செல்வம். தர்மம் செய்வது இருளில் ஒளி போன்றது. சோதனையில் பொறுமை காத்தல், அதுவே ஈமான். அல்லாஹ்வை நம்பி நிம்மதியாக வாழ்வது, அதுவே மனித வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம்.